புலன்கள் ஐந்து. அது எங்கே இருக்கிறது என்றால் மனித உடலில்தான். அது எது எது எதற்கு என்றால் மெய், வாய், கண், மூக்கு, காது, இந்த ஐந்தும் தான் ஐந்து புலன்கள். எல்லா விலங்குகளுக்கும் இருக்கிறது. ஆனால் மனிதனுக்கு இந்த பகுத்தறிவு மட்டும் உண்டு. பகுத்தறிதல். கண்ணால் பார்க்கிறோம், அது அது ஒரு புலன். காதால் கேட்கிறோம், அது ஒரு புலன். மூக்கால் சுவாசம் செய்கிறோம், அது ஒரு புலன். காது, நாம் எல்லாவற்றையும் கேட்கிறோம். வாய் பேசுவதற்கு. மெய் இந்த உடல்தான். மெய், வாய், கண், மூக்கு, காது, இந்த ஐந்து புலன்கள் தான் எல்லா மனிதர்களுக்கும் பொதுவாகவே இருக்கிறது. அதனால்தான் நாம் பார்க்கிறோம். முதலில் கண்கள் பார்க்கிறது. எப்படி அந்த முன்னூற்றறுபது டிகிரி சுற்றி பார்த்தாலும் அதை பார்க்கலாம். ஆனால் அது என்ன பொருள் என்று நமக்கு மூளையிலே சிறு வயதிலேயே பதிவு செய்திருப்பார்கள். அது நமது பகுத்தறிவின் மூலம் அல்லது அறிவின் மூலம் நான் ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். கண், மூக்கு சுவாசிப்பதற்கு ரெண்டு துவாரங்கள் இருக்கிறது, கண்கள் ரெண்டு இருக்கிறது. வாய் பேசுவதற்கு, நீ பார்த்ததை வெளியே சொல்ல வேண்டும் என்றால் இந்த வாய் வேண்டும், நாக்கு வேண்டும். இந்த நாக்கு பேசுவதற்கு மட்டுமல்ல, அது சுவையை அறிவிப்பதற்கும் தான். அந்த சுவையை சொல்வதும் நமது மூளைதான். மெய் என்பது உடல்தான், நமது உடல்தான். இந்த உடலில்தான் நான்கு புலன்களும் இருக்கிறது. ஆகத்தான் இந்த ஐந்து புலன்கள் என்று சொல்கிறார்கள். அது உண்மைதானே? இதில் மாற்று கருத்து யாருக்காவது உண்டா? நிச்சயமாக இருக்க முடியாது. மெய், வாய், கண், மூக்கு, காது, இந்த பிரபஞ்சத்தையே நாம் இந்த ஐந்து புலன்களால் அறிந்து கொள்ள முடியும்.
இந்த புலன்கள் இல்லை என்றால் ஒன்று குறைவாக இருந்தாலும் அது ஏதோ ஒரு பாதிப்பு உண்டாகிவிடும். எங்கோ இருக்கிறது சூரியன், எங்கோ இருக்கிறது சந்திரன், எங்கோ இருக்கிறது நட்சத்திரங்கள். இவையெல்லாம் நம் கண்கள் பார்க்கிறது என்றால் அதனுடைய வலிமை, அதனுடைய சக்தி மிக மிக அதிகம். அதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். காது ஓரளவுக்கு தான் கேட்கும், அதற்கப்புறம் காது கேட்காது. ஒரு இடி சத்தம் எங்கிருந்தோ கேட்கிறது, காதில் விழுகிறது. ஆனால் வானம் வானத்தில் அந்த வானூர்தி பறக்கிறது, அதனுடைய சத்தம் நமக்கு விழுகிறது. முதலில் ஒலி வேகமாக போகும், அந்த சவுண்டு சத்தம் அடுத்தபடியாகத்தான் வரும். ஆனால் சொல்லும்பொழுது இடி மின்னல் என்பார்கள். மின்னல் தான் முதலில் வரும், அதன் பிறகுதான் இடி வரும். இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், இதை தெரிந்து வைப்பது நல்லது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு இதையெல்லாம் சொல்லலாம். இந்த ஐந்து புலன்கள் இல்லை என்றால் மூளை சாவு வந்துவிடும். மூளை சாவு என்பது எல்லாமே இருக்கும், ஆனால் அறிய முடியாது. சில பேருக்கு அப்படி நடக்கிறது. மூளைச்சாவு, மூளை செயல்படாமல் போய்விடும். ஆனால் சின்ன பாதிப்பு இருந்தால் அது உடனே சரி செய்து விடலாம் என்ற அளவுக்கு மருத்துவம் இருக்கிறது. நான் பாதிக்கப்பட்டேன், ஆனால் என்னுடைய மருத்துவத்தினால் நான் இன்று பழைய நிலைக்கு வந்துவிட்டேன். மூளைச்சாவு வரவில்லை, ஏதோ ஒரு பாதிப்பு மூளையில். ஆதலினால் இந்த ஐம்புலன்கள் மனிதனுக்கு அதை பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். அதை நாம் பாதுகாக்கவில்லை என்றால், அல்லது ஒன்று குறைபாடு இருந்தாலும் அதை உடனே சரி செய்து கொள்வது நல்லது. கண் பார்வை குறைவாக இருந்தால் கண்ணாடி போட்டுக் கொள்கிறார்கள். சுவாசத்தில் பிரச்சனை இருந்தால் அதை சரி செய்து கொள்ளலாம். காதால் கூட சரியாக கேட்க முடியவில்லை என்றால் அவர்கள் ஒரு மிஷினை கொடுத்து விடுகிறார்கள், செவிட்டு மிஷின் என்று சொல்கிறார்கள். எனவே இதெல்லாம் மருத்துவத்தினால் சாத்தியம், வேறு எதாலையும் முடியாது. நீங்கள் கோயிலுக்கு சென்று வழிபடலாம், மந்திரங்கள் சொல்லலாம், பூஜைகள் செய்யலாம். ஆனால் இதையெல்லாம் உங்களுடைய பூஜை புனஸ்காரங்கள் திருப்பி தராது. மருத்துவத்தினால் மட்டுமே அது சாத்தியமாகும். எனவே மருத்துவத்தை நம்புங்கள். மருத்துவம்தான் நம்முடைய வாழ்க்கைக்கு மூலாதாரமாக இருக்கிறது என்று சொல்லி இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், கேளுங்கள். இது உங்களுக்கு சரி என்று பட்டால் உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்கள். இது என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம்.